அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சோள ரவையில் கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், கொஞ்சம் கேரட் பீன்ஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்து நறுக்கியிருக்கேன். நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, மக்காசோள ரவை ஒரு டம்ளர் அளவு. முதல்ல ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிராமல் வறுத்து எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி வேணாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி. இப்போ காய் சேர்த்து வதக்கலாம். தனியாக தண்ணி காய வச்சுக்கணும்னா ஈஸியாக இருக்கும். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவு தண்ணி காய வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. வறுத்து வச்ச ரவை இதில் சேர்த்துட்றேன். லேசாக எண்ணெயில் வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா உதிரியாக வரும். இப்போ தண்ணி கொதிச்சிடுச்சு, இதில் சேர்த்துடலாம். மிதமான தீயில் வேக வைக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் இறுகி வந்து நல்லா வெந்துடுச்சு. அடுப்பாக பண்ணிடலாம். இப்போ சோள ரவையில் கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நன்றி.